இன்றைய வேத வசனம் கலாத்தியர் 2:15. நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகள் ஆனோம். ஆம், நாம் புதிய உடன்படிக்கைக்குரிய கிறிஸ்துவின் விசுவாசிகள். அன்றியும் நியாயப்பிரமாணத்தின் படி இல்லாமல் நமக்காக சிலுவையில் ஜீவனை தந்த கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் நீதிமான்களாக்கப்பட்டோம். எப்படியெனில், புறஜாதியாரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராயிருக்கிற நாமும் என்ற வார்த்தையின்படி நாம் சுபாவத்தில் யூதராய் இருக்கிறோம். இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பேரிட்டாள் என்ற வார்த்தையின்படி யூதா என்றால் துதி என்று பொருள். அப்படியே தேவனை துதிப்பவர்களாய் இருக்கிற நாமும் அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டோம். எங்களை நீதிமான்களாக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.